அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அவர் மகன் ஷீது அலைஹிஸ்ஸலாத்துக்கு மரண நல் உபதேசம் செய்ய சொல்லி ஏவின பொழுது அவர் தன் மகனை அழைத்து, என்னுடைய சின்ன மகனே, நான் இந்த உலகை விட்டு பிரிந்து போகிறேன். என்னுடைய ரப்பளவிலே முன்னோக்குகிறேன். நீயும் உலகை விட்டு பிரியும் முன் நன்மையான காரியம் செய்ய வேண்டும். அந்த காரியமானது லாயிலாஹ இல்லல்லா என்று சொல்லி முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல் நம்பிக்கை கொள்வதாகும். முன் உண்டாகி இருந்தவர்கள் பின் உண்டாக இருப்பவர்கள் எல்லோருக்கும் முகமது தலைவரானவர். நான் அர்ஷுடைய தூண் மேலும் சொர்க்கத்துடைய வாசலிலும் வானத்துடைய தட்டுகளிலும் தூபா வென்ற மரத்துடைய இலைகளிலும் முகமதுடைய பெயர் எழுதியிருக்க பார்த்தேன். என் சின்ன மகனே, உனக்கு இது என்னுடைய நல்லுபதேசமாக இருக்கும். இன்னும் கேள், அல்லாஹ் சுபஹானஹுதாலா என்னுடைய பிள்ளைகளை எல்லாம் என்னுடைய முதுகில் நின்று புறப்பட வைத்து எனக்கு காண்பித்தான். அந்த பிள்ளைகளை உன்னுடைய முதுகிலே நான் நம்பிக்கையாக்கி வைத்தேன். அவர்களுடைய உருவத்தை எல்லாம் நான் பார்த்தேன். நீயும் அதை எல்லாம் பார்ப்பாய் என்றார்.